அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள், பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு அவருடைய இல்லத்து முன்பாக வெளியில் அவரையே தன்னைத்தானே அடித்துக் கொண்டு இந்த திமுக அரசை அகற்ற வேண்டும், திமுக அரசின் மூலமாக இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவரை அவரே அடித்துக் கொண்டிருக்கிறாராம். ஏனென்று கேட்டால் திமுக அரசில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையாம். பொள்ளாச்சியில் அதிமுக கட்சி பிரமுகர்கள் பொள்ளாச்சியில் 250 பெண்களை இன்றைக்கு சீரழித்தார்களே, அதை பற்றி அண்ணாமலையுடைய கருத்து என்ன? திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று அவர் சொல்கிறார். ஐயா அண்ணாமலை அவர்களே, ஒரு காலத்தில் பார்ப்பனர் அல்லாத சமூகம் செருப்பே அணியக்கூடாது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற்றி இன்றைக்கு படிக்க வாருங்கள், கல்லூரி திறந்து வைத்திருக்கிறோம், பள்ளிக்கூடம் திறந்து வைத்திருக்கிறோம், உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகிறோம், தொழிற்சாலை உருவாக்குகிறோம் என்று ஒரு அடிமைப்பட்டு கட்டின இந்த சமூகத்தை இன்றைக்கு உயர்த்தியது இந்த திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தின் அரசியல் வாரிசான திமுகவை ஆட்சி அகற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்களே, இவருக்கு என்ன ஒரு உள்நோக்கம்? ஐயா எல் முருகன் போன்று அமைச்சராகவோ எனக்கு வேறு பதவிகள் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாகத்தான், ஒரு உள் பைத்தியக்காரத்தனத்தின் வெளிப்பாடாகத்தான் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு இது போன்ற கேவலமான ஒரு அரசியல் நாகரிகமற்ற ஒரு பல்வேறு செயல்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதன் பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? பாஜக ஆள்கின்ற மணிப்பூரில் நிலைமை என்ன? பாஜக ஆள்கின்ற உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் சிறுபான்மை பெண்களுக்கான நிலை என்ன? பில்கிஸ் பாலு போன்ற பெண்கள் இந்த நாட்டில் பாஜக ஆளுகின்ற இந்த பாஜக அரசால் எத்தனை சம்பவங்கள் இங்கே நாங்கள் பட்டியலிட தயாராக இருக்கிறோம். பெண்கள், அதாவது சமூக ஊடகத்தில் வருகிறது, பாஜக அல்ல, அது ஒரு பாலியல் ஜல்சா கட்சி என்று. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் சுதந்திரமாக நடக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் சொல்கிறது. சொல்லுகிறவர்கள் நாங்கள் அல்ல, திமுக அரசு அல்ல, ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் யார்? பாஜக. புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இந்த பாமகவோ அதிமுகவோ பாஜகவோ மூன்றும் ஒரே நேர்கோட்டில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அரசியல் அதிகாரத்தில் இருந்து வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு பொய் பிரச்சாரங்களை இங்கே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே அடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சாட்டியாக பார்க்கிறேன். இது எல்லாமே ஒரு அரசியல் சூழ்ச்சிகள் தான். மக்களை பற்றி பேசியிருக்கிறார்களா? கல்விக்கு நிதி ஒதுக்கு தாருங்கள் என்று கல்வித்துறை அமைச்சர் கேட்கிறார், அதற்கு பதில் இல்லை. புயல் வெள்ளத்தின் போது எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டது, இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அதற்கு நிதி தாருங்கள் என்று முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார், அதற்கு பதில் இல்லை. அண்டை மாநிலமான கேரளாவில் கூட வயநாட்டில் இன்று வரை கூட ஒரு ரூபாய் கொடுக்கவில்லை. மக்களுக்காக இவர்கள் அரசியல் செய்கிறார்களா என்று கேட்டால் முற்றிலுமாக கிடையாது. மக்களை பற்றி இவர்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்றைக்கு அவருடைய உறவினர் வீட்டில் ரைடு நடக்கிறது, அதன் மூலமாக நாம் மாட்டிக்கொள்வோம், நம்முடைய பிம்பம் வெளிவந்துவிடும் என்பதற்காக தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் அண்ணாமலையோ அதிமுகவோ பாமகவோ தொடர்ந்து இது போன்ற பொய் பிரச்சாரங்களையும் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களையும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. காலத்தின் கோலம் எவ்வளவு பெரிய முற்போக்கு மாநிலமான தமிழ்நாட்டில் இது போன்ற பைத்தியக்கார அரசியல்வாதிகள் எல்லாம் நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதுதான் எனக்கு உள்ளபடிய வருத்தமாக இருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு மாநிலம், கல்வியில் அறிவியல் பகுத்தறிவில் சுயமரியாதையில் உயர்ந்த மாநிலத்தில் செருப்பு போட மாட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால், திராவிட இயக்கம் அண்ணாமலையை படிக்க வைத்தது, சூ அணிய வைத்தது, IPS ஆக்கியது. ஆனால் ஆரியமான இந்துத்துவ பாஜக இன்றைக்கு திராவிட இயக்கத்தை எதிர்த்து ஆரியம் அவரை செருப்பு கழட்ட வைத்திருக்கிறது, மேலாடையை கழட்ட வைத்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான வித்தியாசம், இதுதான் இந்துத்துவத்துக்கும் சமூக நீதிக்கான வித்தியாசம். இதை புரிந்து இந்த அரசியல் சூழ்ச்சிகள்லாம் வெடித்துவிட்டு 2026இல் மீண்டும் உதயசூரியனை உதிக்கச் செய்வோம்.